மிக மிக குறைஞ்ச விலையில் அருமையான செம்மண் பூமி நாலு ஏக்கர் விற்பனைக்குங்க. இந்த விலை என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது லட்சம் தான் கேட்குறாங்க. இது பிக்சைடு இல்லைங்க, நெகோஸ்டபிள் தானுங்க. அருமையான செம்மண் பூமிங்க, ஊரை ஒட்டின மாதிரி பூமி. பாருங்கள், ஊர் தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் ஊருங்க. நல்ல செம்மண் பூமிங்க, நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இருக்குதுங்க. இந்த பூமி வாங்கி இதில் ஒரு சர்வீஸுமே ஒரு கிணத்தையும் வெட்டினீங்கன்னா இதனோட மதிப்பே நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு விற்கலாமுங்க. பக்கத்தால் பாருங்க, எல்லாம் பூராலாம் வீடுக எல்லாம் நல்ல விவசாயம் பண்ணுற ஏரியாவில் செழிப்பான ஏரியாவில் இருக்குது பாருங்க. அதான் வீடுங்க. இது பாருங்க எல்லாம் இருக்குதுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது லட்சம் தான் கேட்குறாங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. இந்த பூமி பார்க்கலாம்னா நினச்சிங்கன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணுங்க.